வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியாவின் பிறந்தநாள் ஹோட்டலில் வைத்து மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்ட அனைவரும் பாக்கியாவுக்கு வாழ்த்து சொல்லி கிஃப்டுகளை கொடுத்து சந்தோஷப்பட்டு விட்டார்கள். அத்துடன் ராதிகாவும் வந்து பாக்கியாவின் தோழி என்பதையும் நிரூபித்து வாழ்த்து சொல்லிவிட்டார். இதனைத் தொடர்ந்து இனியாவும் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வீடியோவை ரெடி பண்ணி அசத்தி விட்டார். அந்த வீடியோவில் பாக்கியாவுக்கு சொல்லிக் கொடுத்த பள்ளிக்கூட வாத்தியார் முதல் தெரிந்த அனைவரையும் பேச வைத்து ராதிகா, செல்வி அக்கா, ஜெனி மற்றும் அமர்தா சேர்ந்து பேசி பாக்கியாவை பாராட்டி தள்ளிவிட்டார்கள். இந்த வீடியோவை பார்த்து பாக்கியா கண்கலங்கி நின்று ரொம்பவே எமோஷனல் ஆகிவிட்டார். பாக்கியா மட்டும் இல்ல, பார்ப்பவர்கள் நமக்குமே ஒரு உணர்வு பூர்வமான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. குடும்பத்தில் இருப்பவர்களும் மற்றவர்களும் நம்மளை உதாசீனப்படுத்தும் பொழுது துவண்டு போகாமல் நம்மால் என்ன முடியுமோ அதை செய்து கொண்டே வந்தால் வெற்றி நிச்சயம் என்பதற்கு சிறந்த உதாரணமாக பாக்கியா அவருக்கு தெரிந்த சமையலை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தற்போது ஒரு தொழிலதிபராக வளர்ந்திருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்ததும் பாக்கியா இனியாவை அரவணைத்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்லி ஆனந்த கண்ணீர் விட்டார். அடுத்ததாக ஈஸ்வரி, நானும் என் மருமகளுக்கு ஒரு சிறந்த கிஃப்டை கொடுக்க போகிறேன் என்று சொல்லி கோபி தற்போது எங்களுடன் தான் வீட்டில் இருக்கிறார். அவர்களுக்குள் சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஆனா அதையெல்லாம் சரி செய்யும் விதமாக மறுபடியும் பாக்கியா கோபி வாழ்க்கையில் ஒன்று சேரப் போகிறார்கள். அவர்களுடைய மறு கல்யாணத்துக்கு இதே மாதிரி நீங்கள் அனைவரும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி இதுதான் நான் பாக்கியாவுக்கு கொடுக்கும் பிறந்தநாள் பரிசு என சொல்கிறார். இது எதிர்பார்க்காத ராதிகா மற்றும் பாக்கியா அதிர்ச்சியாகி நிற்கிறார்கள். ஆனாலும் இந்த கோபி எதுவுமே நடக்காதது போல் மறுப்பு தெரிவிக்காமல் பாக்கியா பக்கத்தில் ஒரு டம்மியாக நிற்கிறார். எப்படியாவது கோபியை பாக்கியா தலையில கட்டி வைத்து விட வேண்டும், அப்படி செய்துவிட்டால் கோபி வாழ்க்கை சரியாகிவிடும், நமக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, கோபி நம்ம கண்ட்ரோல் இருப்பார் என்ற ஆசையில் ஈஸ்வரி இந்த முடிவை எடுத்திருக்கிறார். ஆனா இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாக்கியா, என் மாமியார் இதை பற்றி என்னிடம் கலந்து ஆலோசிக்கவில்லை, என் மீது ஏதோ அக்கறை காட்ட வேண்டும் என்பதற்காக இப்படி பேசிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் கனவுல கூட நடக்காது, உடைந்து போன வாழ்க்கை உடைந்து போனதாகவே இருக்கட்டும், அதை ஒட்ட வைத்தால் நன்றாக இருக்காது. என் லட்சியமே வேற, இன்னும் தொடர்ந்து அதிகமான ரெஸ்டாரண்டை ஓபன் பண்ணி பெரிய தொழிலதிபராக வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம், அதை நோக்கித்தான் என் பயணமும் இருக்கும். அதனால கல்யாணம் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று ஈஸ்வரிக்கு சரியான பதில் அளித்து விட்டார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.